السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ ابني آدم بالحق. நபியே, நீங்கள் ஓதி காட்டுங்கள், ஆதமினுடைய மக்களின் உண்மை செய்தியை நீங்கள் ஓதி காட்டுங்கள் அவர்களுக்கு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நேற்றைய தினம் எவ்வாறு ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்றை பார்த்தோமோ, அதுபோன்று இன்றைய தினமும் அதே போன்று அல்லாஹ் ஒரு பக்கத்திற்கு மிக முக்கியமான ஒரு சம்பவம் சொல்கிறான். வத்லு அலைஹிம், நபியே நீங்கள் ஓதி காட்டுங்கள். நப அப்னை ஆதம பில் ஹக், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மக்களின் உண்மையான கதையை, உண்மை செய்தியை நீங்கள் மக்களுக்கு ஓதி காட்டுங்கள். இது கர்ரபா குர்பானன், அந்த இரண்டு பேரும் குர்பானி கொடுத்தார்கள். ஃபத்துகுப்பில மின் அஹதிஹிமா, அதில் அந்த இரண்டு பேரில் ஒருவருடைய குர்பானி அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வலம் யுதகப்பல் மினல் ஆகர், இன்னொருவருடைய குர்பானி அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இந்த சம்பவம் நிகழ்ந்ததற்கான காரணம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இவங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறகுது, ஒரு ஆணு ஒரு பெண். அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த வருஷம் ஒரு ஆணு ஒரு பெண், இப்படியே வருஷத்துக்கு ஒண்ணு ஒவ்வொரு ஜோடி ஜோடியா ஒரு ஆணு ஒரு பெண்ணு. இதுல எப்படி திருமணம் முடிக்க கூடாதுன்னா, நிறைய பேர் என்ன தவறான தகவல் சொல்லிடுறாங்கன்னா, கூட பிறந்தவங்களே கல்யாணம் முடிச்சுக்கலாம், கூட பிறந்தவங்களே கல்யாணம் முடிக்க முடியாது. அதாவது முதல் வருஷத்துல பிறந்த ஆண் ரெண்டாவது வருஷத்துல பிறந்த பெண்ணை திருமணம் முடிக்கலாம். ஆனா அதுவும் சகோதரியினுடைய முறையில தான் வரும், தகப்பனுக்கு பிறந்ததுதான். ஆனா அல்லாஹு தாலா ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்னு தொடர்ச்சியா வருடா வருடம் சந்ததிகளை பெருக்கக்கூடிய வகையில அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இப்படி ஒரு சந்ததியை தந்தான். அதுல ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு பேர் தான் ஹாபில் காபில். இந்த ஹாபில் அப்படிங்கிறவர் நல்லவர், இந்த காபில் அப்படிங்கிறவர் கொலகாரர். இந்த காபில்ங்கிறதுல எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், குழம்பிடும். ஹாங்கிறது நல்லவர், கா அந்த காணா உச்சரிப்புல ஆரம்பிக்கிறவர் வந்து கொலகாரர். ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பிரச்சனைனா, அதாவது ஹாபிலோடு பிறந்த ஒரு பெண்ணை காபில் திருமணம் முடிக்கணும், காபிலோடு பிறந்த பெண்ணை ஹாபில் திருமணம் முடிக்கணும். இதுதான் பொது நியதி. அல்லாஹ் தாலா சட்டம் இப்படிதான் வச்சிருக்கிறான். காபில் என்ன அடம் பிடிக்கிறார்னா, காபில் கூட பிறந்த அந்த பெண்ணை ஹாபில் கல்யாணம் பண்றாரு.
அந்த பெண் அழகில் கொஞ்சம் கூடிய பெண்ணா இருக்கிறாங்க. அதனால இவர் திருமணம், இவருக்கு முறைப்படி இவருக்கு தான் முறை பொண்ணு. யாருக்கு? ஹாபிலுக்கு. காபில் சொல்றாரு, இல்ல இல்ல நான் தான் என் கூட பிறந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாரு. யாரு? காபில். இவர் சொல்றாரு, இல்ல இல்ல பொது நியதி அல்லாஹ் தாலா கட்டளையிட்டு இருப்பது எதுதான், மாறி மாறித்தான் திருமணம் முடிச்சுக்கணும். திருமணம் இல்ல இல்ல அப்படின்னா நான் திருமணம் முடிக்க முடியாது, இந்த பெண்ணை தான் திருமணம் முடிப்பேன் கட்டாயப்படுத்துறாரு. உடனே அங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க இப்படி பண்றதா இருந்தா நீங்க ஒரு குர்பானி கொடுங்க அப்படிங்கிறார். குர்பானிலேயுமே ரெண்டு வித்தியாசம் இருக்குது. ஹாபில் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ஆட்டை கொண்டு வந்தாங்க. ஹாபில் யாரு? நல்லவர், ஒரு ஆட்டை கொண்டு வந்தார். காபில் என்ன செஞ்சாருன்னா, சைவம் இருக்குல்ல, சைவ தானியங்கள், சைவத்தினுடைய சதக்கா பொருட்கள், அதை கொண்டு வந்தார். இதுலயே சைவம் அசைவங்கிறது ரெண்டா பிரியுது. எங்க அதான் இதுல நிறைய இந்த சம்பவத்துல நிறைய படிப்பினைகள் இருக்கு. ஹாபில் கொண்டு வந்தது அசைவம், என்னது ஆடை கொண்டு வந்தாங்க. காபில் கொலைகாரர் கொண்டு வந்தது வெறும் சைவத்தை, என்னது தானிய பொருட்கள், அதை கொண்டு. அல்லாஹ் எப்படின்னா அந்த நேரத்துல குர்பானி எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்னா, குர்பானிங்கிறது அல்லாவிற்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய காணிக்கைக்கு பேர் தான் குர்பானி. நம்ம அறுக்கிறதுக்கு பேர் வந்து அது வேற, என்ன அதுக்கு பேரு ஆஹ் உலூஹியா. நம்ம சொல்றோம் ஈதுல் அல்ஹான்னு சொல்றோமா இல்லையா? அறுக்கப்படக்கூடிய பெருநாள், பலிப்பிராணி அறுக்கப்படக்கூடிய பெருநாள் அப்படின்னு அர்த்தம். உல்ஹியான்னா தான் அறுக்கிறதுன்னு அர்த்தம். இங்க வந்த குர்பானி அப்படின்னா பலி கொடுத்தல், குர்ப அதாவது அல்லாவிற்கு இறைவனுக்கு காணிக்கை கொடுத்தல் என்ற பொருள். ரெண்டு பேரும் தங்களுடைய ரெண்டு குர்பானிகளை கொண்டு வந்துட்டாங்க. யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து அதை கரிச்சிடும், அதை எடுத்துட்டு போயிடும், ஒரு நல்ல நெருப்பு. அதே மாதிரி என்ன ஆச்சுன்னா வானத்திலிருந்து நெருப்பு வந்து இந்த ஆட்டை கரிச்சு எடுத்துட்டு போயிருச்சு. இப்ப இவருடைய அந்த தானியங்கள் பட்டு போயிருச்சு. உடனே இவர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த விரக்தி, ஒண்ணு நம்ம விரும்பிய பெண் நமக்கு கிடைக்கல, அல்லாவும் நம்மளை ஏத்துக்கிறல, நம்மளுடைய இந்த குர்பானியை ஏத்துக்கிறல அப்படிங்கிற அந்த விரக்தியில கால அந்த காபில் சொன்னார், லஅக்துலன்னக, கூட அதாவது கூட பிறந்த சகோதரனையே, லஅக்துலன்னக நான் உன்னை கொலை செய்வேன் என்று சொன்னார். உடனே கால ஹாபில் சொன்னாங்க, நல்லவர் சொன்னார், இன்னமா எத்த கப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், என்னை ஏன்பா நீ கோச்சிக்கிற, உனக்கும் எனக்கு என்ன பிரச்சனை, ரெண்டு பேர்ல யார் சரியானவங்கன்னு பாக்குறதுக்கு குர்பானி கொடுத்தோம், அல்லாஹு தாலா முத்தகீன்களுடைய அந்த தக்குவாவை ஏற்றுக்கிட்டான், இதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே ஹாபில் சொல்றாரு, நல்லவர் சொல்றாரு, லைம் பசத்த இலைய எதக்க நீ தக்குத்துலனி, நீ என்னை கொலை செய்வதற்காக வேண்டி உனது கையை நீ நீட்டினால், அருவாளை நீட்டினா மா அனபி பாசித்தி எதைய இலைக்கல் அக்குத்துலக், நான் உன்னைய பதிலுக்கு கொலை செய்யறதுக்கு நானும் அருவாளை நீட்ட மாட்டேன். இந்த இடத்துல இவரும் பதிலுக்கு நீட்டி இருந்தாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, அல் காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார், கொலை செய்தவனும் கொலை செய்யப்பட்டவனும் நரகத்தில் இருப்பான். அது என்ன, கொலை செய்தவன் நரகத்தில் இருக்கிறது சரி, கொலை செய்யப்பட்டவர் ஏன் நரகத்துல இருக்கிறாரு? ஏன்னா ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கொலை செய்யறதுக்கு மும்முரமா சண்டை போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. யாருடைய கத்தி முந்திருந்தாலும் யாராவது ஒருத்தர் இறந்து போயிருப்பாரு. அதனால இந்த ஹாபில் தெளிவா சொல்லிட்டாங்க, நான் உன் கூட சண்டைக்கு வரமாட்டேன், நீ என்னை கொலை செய்யறதா இருந்தா கொலை செஞ்சுக்கோ, மறுமை நாள்ல அல்லாட்ட பதில் சொல்லிக்கோ அப்படின்ட்டாங்க. இப்ப இங்க இது பெரிய தொடர், இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு முடிக்க முடியுதான்னு பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இல்லாட்டி நாளைக்கும் தொடருவோம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். மொத மொத நடக்கக்கூடிய ஒரு கொலை நடக்க போகுது. என்ன பிரச்சனை யோசிச்சு பாருங்க. பெண் தான் பிரச்சனை. வேற இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு பின்னாடி உங்களுக்கு நான் விடக்கூடிய மாபெரும் சோதனை, நான் வஃபாத்தானதுக்கு அப்புறம் நீங்க ஷிர்க்குக்கு போயிருவீங்க. ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஒன்று, ஒற்றுமை தவறி போயிருவீங்க, ஒண்ணு, அதற்கு நினைச்சு நான் பயப்படுறேன். ரெண்டாவது, உங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய பெரிய ஃபித்னா சோதனை பெண் தான். ஒரு பெண்ணுக்காண்டி நீங்க அடிச்சுக்கிட்டு கிடப்பீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அறிவு கூர்ந்த ஒரு தக்குவாதாரியினுடைய ஒரு ஈமானை கூட ஒரு பெண் நினைத்தால் என்ன என்ன செஞ்சிட முடியும்? வழிதவர செஞ்சிட முடியும். யாரு? ஒரு பெண்ணுடைய இந்த இது இருக்குது இல்ல ஃபித்னா, இந்த ஃபித்னா அவர்கள் நினைத்தால் ஒரு ஈமான்தாரி, வலுவான ஈமானுடையவரை கூட வழிகெடுக்க முடியும் சொல்லிட்டு சொன்னாங்க. நான் பெண்களையே நான் அதிகமாக நரகத்தில் பார்த்தேன், பெண்களையே நான் அதிகமாக நரகத்தில் பார்த்தேன். ரெண்டாச்சா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது சொல்றாங்க, பெண் என்பவள் ஆணினுடைய அறிவின் பாதி. மூணாச்சா? நாலாவது சொல்றாங்க, ஹலக்குத்துர் ஹலக்குத்தர் ரிஜால், ஒரு ஆண் அழிந்து போவான். இதா தாயத்தின் நிசா, ஒரு பெண்ணுக்கு எப்பொழுது கட்டுப்பட்டு நடப்பானோ அப்பொழுது அந்த ஆண் இனம் என்னது, ஆண் வழிகட்டு போவான். ஒரு ஆண் வழிகட்டு போறதுக்கு பின்புலத்துல யார் இருக்கிறான்னு பார்த்தா ஒரு பெண்ணா தான் இருப்பான். பெண்ணுடைய மஷோரா கேட்டுக்கலாம், அது சரியாக இருக்கும் பட்சத்துல அதை செயல்படுத்தலாம். அதுக்காண்டி இது ஃபுல்லா பெண் அடிமைத்தனத்தினுடைய இது கிடையாது. ஆரம்பத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்லீஸ் வந்தான். நம்ம முதல்ல இருந்து வருவோம். இது முதல் நாலு விஷயம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வழிகெடுக்கிறதுக்கு இப்லீஸ் சொர்க்கத்துக்குள்ள போயிட்டான். எந்த வடிவத்துல போனா? பாம்பு வடிவத்துல போனான்னு நிறைய அந்த தஃசீர்கள்ல நிறைய விஷயங்கள் வரும். அதுல முதல் எடுக்கணும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போனான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தான் இருந்து பாதுகாவல் தேடிட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபகுல்னா யா ஆதமு இன்ன ஹாதா அதுவுல்லக வலி ஜௌஜிக ஃபலா யுக்ரிஜன்னகுமா மினல் ஜன்னதி ஃபதஷ்கா. சூரத்து தாஹால சொல்றான், யா ஆதமே, உங்களுக்கு இந்த ஷைத்தானும் உங்களது மனைவிக்கு இந்த ஷைத்தான் மாபெரும் விரோதி, கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்ட்டான். வந்த உடனே இவங்க விளங்கிக்கிட்டாங்க. ஆணினுடைய இந்த ஈமான் உறுதியானது அல்லாஹ்வுடைய கிருபையினால். அல்லாஹ் தஆலா அப்படித்தான் படைச்சிருக்கிறான். ஆணை கொஞ்சம் கடினமா படைச்சிருக்கிறான், ஈமானாலும் சரி உடல் பலத்தாலும் சரி. இப்ப நாங்க ஆணும் பெண்ணும் சமம்னு பேசலாம், அது இயற்கைக்கு மாற்றம். இயற்கைக்கு மாற்றமா நம்ம எதுவும் செய்ய முடியாது. அதாவது எனக்கு வந்து சாப்பாட்டுக்கு புரோட்டீன் தேவை, சாப்பாட்டுக்கு கார்போஹைட்ரேட் தேவைன்ட்டு எல்லாத்தையுமே நம்ம மாத்திரையில இருந்து எடுக்க முடியுமா? உணவா நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி இல்லை ஆணும் பெண்ணும் சமம், நாங்க இப்ப நாங்க வேலைக்கு போகணும், நாங்க எல்லா வகையிலையும் முன்னேறணும். முன்னேறது, அறிவு கொடுக்கப்படுறது எல்லாம் கரெக்டு, அவங்களுக்கு தேவையான மருத்துவம் எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்கறது கரெக்டு. அது எல்லாமே இஸ்லாமிய நெறிமுறைப்படி இருக்குதா அப்படிங்கிறதா இங்க கேள்வி. எல்லாமே இஸ்லாமிய ந- நடைமுறைப்படி இருக்குதா? அதுக்கெல்லாம் இஸ்லாத்துல எந்த முட்டுக்கட்டையும் கிடையாது. ஆனா இங்க என்ன நடந்துச்சு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல வந்த உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, போடா ஷைத்தான், அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டான். மிக முக்கியமான வார்த்தை. தொழுகையில இருந்தா கூட உங்களுக்கு தவறான சிந்தனைகள் வந்து வேற ஆபாச சிந்தனைகள் வருது, ரொம்ப மோசமான சிந்தனைகள் வருது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும்போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பதை மனதுக்குள்ள சொல்லி ஃபூனு இடது பக்கம் ஒரு ஒரு தடவை துப்புங்க. இப்படி உங்களுக்கு அப்படி சிந்தனை வந்துச்சுன்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி இடது பக்கம் ரொம்ப அதுதாண்டி ரொம்ப காரி துப்பிடும் லைட்டா. அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சைத்தான் இருந்து பாதுகாவல் தானே போயிட்டான். இப்ப ரொம்ப பலகீனமான உள்ளம் கொண்ட பெண்களுடைய உள்ளம் ரொம்ப இலகியது. நீங்க பார்த்திருக்கலாம், பெண்கள் இப்படி போயிட்டாங்க, பெண்கள் இந்த மாதிரி ஆடவர்களோடு இப்படி நடந்துட்டாங்க, ஓடி போய் திருமணம் முடிச்சுட்டாங்க. அவங்க வேணுக்குன்னே செய்யல, அவர்களுடைய இலகுத்தன்மையை பயன்படுத்தி கயவர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடியது. இந்த பெண்கள் அல்லாஹு தாலா படைக்கும் பொழுது இலகிய குணம் தான். நேர சைத்தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை போனான். அம்மா நீங்க அந்த பழத்தை சாப்பிடுங்களேன், ரொம்ப டேஸ்டா இருக்கும், நீங்க மட்டும் அதை சாப்பிட்டீங்கன்னு வைங்க, நீங்க அப்படியே நிரந்தரமா சொர்க்கத்துல இருந்துடலாம். அல்லாவே ஏற்கனவே நிரந்தரமா தான் வச்சிருக்கிறான். இவன் என்ன செஞ்சான், போய் ஆசை வார்த்தை சொல்றான், நீங்க மட்டும் சாப்பிட்டீங்கன்னா சொர்க்கத்துல நிரந்தரமா இருக்கலாம், நீங்க ஒரு மலக்கா மாறிடுவீங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவர் கிடைக்கும். குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனம் இதெல்லாம், சூரத்துல ஆராஃப்ல சொல்றான், நீங்க மட்டும் சாப்பிட்டீங்கன்னா நீங்க நிரந்தரமா சொர்க்கத்துல இருக்கலாம் அப்படி இப்படின்னு இவங்களுக்கு ஆசை வந்துருச்சு. இந்த ஆசை வார்த்தையை சொன்னோன்னே பக்கத்து வீட்டுல நம்ம மனைவிமார்கள், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க பக்கத்து வீட்டுல டிவி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெருசா வாங்கிட்டா நம்ம வீட்டுல வந்து ஆசை காட்டுவாங்கல்ல, வீட்டுல அந்த வீட்டுல பெரிய டிவி வாங்கிட்டாங்க, அட்வான்ஸ் வாஷிங் மிஷின் இருக்கு, அந்த மாதிரி ஆசை காட்டுற மாதிரி கணவன்கிட்ட வந்து சொல்றாங்க, அந்த பழத்தை சாப்பிட்டோம்னா நிரந்தரமா இருக்கலாமாங்க, நீங்க என்னங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. அந்த வற்புறுத்தல், அந்த மனைவியினுடைய வற்புறுத்தல் பேரில் பேர்ல சரி வா சாப்பிடுவோம்னு பழத்தை பிடிங்கி சாப்பிட்டாங்க. அல்லாஹ் சொன்ன ஒரே ஒரு ஷர்த்து, இந்த சொர்க்கத்துல எங்கனாலும் போங்க, இந்த மரத்து பக்கம் பக்கம் நெருங்காதீங்க. வலா தகரபா ஹாதி ஷஜரா, இந்த மரத்து பக்கத்துல மட்டும் நெருங்காதீங்க, வேற ஒரு ஷர்த்தும் கிடையாது. எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்ற வேண்டிய பாத்ரூம் போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுருச்சு. உடனே என்ன செஞ்சுட்டாங்க, பூமிக்கு இறக்கப்பட்டாங்க. பூமியினுடைய இறக்கப்பட்ட நோக்கமே பாத்ரூம் போறதுக்கு தான். திரும்ப இன்ஷா அல்லாஹ் மறுமையில நம்ம எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம எல்லாரும் சொர்க்கவாதிகளாக ஆக்கணும். மறுமையில சொர்க்கத்துல பாத்ரூம் போக வேண்டிய சுய தேவைகள் கழிக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. முத முத நடக்கக்கூடிய சண்டை எதை வச்சு? பெண்ணை வச்சுதான். முத முத நடந்த சொர்க்கத்துல நடக்கப்பட்ட அல்லாஹ்வுக்கான மாறு செய்யக்கூடிய அந்த நிகழ்வு ஒரு பெண்ணை கொண்டுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிறை பார்த்ததாக சாட்சி சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு சாட்சி வேணும், ஒரு ஆண் இன்னொரு ஆண், ரெண்டு ஆண் இருந்தா சரி. அப்படி அல்லாது இருந்துச்சுன்னா ஒரு ஆண் ரெண்டு பெண் வேணும். ஏன் யார சொல்ல ரெண்டு பெண் வேணும்? ஏன் ரெண்டு பெண் வேணும்னா ஒரு ஆணினுடைய அந்தஸ்து தான் ரெண்டு பெண். இவ்வளவு விஷயம் சொல்லிட்டாங்க. இது இயற்கை நியதி. இந்த இயற்கை நியதிக்கு மாற்றமா நான் பெண்ணை, நான் பெண் விடுதலை என்ற பெயரில் பெண்ணை ஆபாசமாக அவரை சித்தரிப்பதற்கு நான் அவளை தனிமைத்துவப்படுத்துவேன் என்றால் அழிந்து போவது இந்த உலகம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண் எப்பொழுது முழுமையாக இந்த உலகத்துல வெளிப்பட்டு அவர்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணமான நிலைக்கு வருவார்களோ அப்பொழுது கியாமத்தை நீங்க ரொம்ப சமீபமா எதிர்பாருங்க. நம்ம கண் கூட பாக்குறோம். திருச்சி போனா அது போல நீங்க எங்கெல்லாம் பெருநகரங்களுக்கு போறீங்களோ பெண்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். ஏன்னா பெண் என்பது சோதனைன்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட நிலைமைகள் இருக்கும். அதனால்தான் முத முத கொலை நடக்குது. அந்த கொலை எப்படி நடந்துச்சு, அதுக்கு பின்னாடி என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் எது வந்து அந்த அடக்கம் செய்யக்கூடிய நிகழ்வுகளை கற்றுத்தந்தது, இது எப்ப நடந்துச்சு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்க இருந்தாங்க இந்த கொலை நடக்கும்போது என்ற இந்த வரலாறுகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். இந்த வரலாறுகளின் மூலியமாக, இந்த படிப்பினை தரக்கூடிய விடயங்கள் மூலியமாக இதையெல்லாம் பெற்றிருக்கிறோம். அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்மில் எல்லோருக்கும் தந்தருள் புரிவான்.